Hi, praise the Lord. Welcome to Word of Life Bible Quiz channel. இது வேதவினாவிடை மத்தேயு 2. யாருடைய நாட்களில் இயேசு பிறந்தார்? ஏரோது ராஜாவின் நாட்களில். இயேசு எங்கு பிறந்தார்? யூதேயாவில் உள்ள பெத்லகேமில். இயேசு பிறந்தபோது எருசலேமுக்கு வந்தது யார்? கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள். கிழக்கிலிருந்து வந்த சாஸ்திரிகள் என்ன கேட்டார்கள்? யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே என்று கேட்டார்கள். சாஸ்திரிகள் எதை கண்டதாக கூறினார்கள்? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டதாக கூறினார்கள். சாஸ்திரிகள் எதற்கு வந்ததாக கூறினர்? யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றனர். சாஸ்திரிகள் கூறியதை கேட்டு கலங்கியது யார்? ஏரோது ராஜாவும் அவனோடு கூட எருசலேம் நகரத்தார் அனைவரும் கலங்கினார்கள். ஏரோது ராஜா யாரை கூடி வரச் செய்தான்? பிரதான ஆசாரியர், ஜனத்தின் வேதபாரகர் எல்லாரையும் கூடி வரச் செய்தான். ஏரோது பிரதான ஆசாரியரிடம் என்ன விசாரித்தான்? கிறிஸ்துவானவர் எங்கே பிறப்பார் என்று அவர்களிடத்தில் விசாரித்தான். பிரதான ஆசாரியர் கிறிஸ்துவானவர் எங்கே பிறப்பார் என்றனர். யூதேயாவில் உள்ள பெத்லகேமில் பிறப்பார் என்றனர். யூதேயா தேசத்தில் உள்ள பெத்லகேம் யாரில் நீ சிறியதல்ல என்று தீர்க்கதரிசியினால் எழுதப்பட்டிருக்கிறது. யூதாவின் பிரபுக்களில். யூதேயா தேசத்திலுள்ள பெத்லகேமில் இருந்து யார் புறப்படுவார் என்று தீர்க்கதரிசியினால் எழுதப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேலை ஆளும் பிரபு. ஏரோது யாரை ரகசியமாய் அழைத்தான்? சாஸ்திரிகளை. ஏரோது சாஸ்திரிகளிடம் எதை குறித்து திட்டமாய் விசாரித்தான்? நட்சத்திரம் காணப்பட்ட காலத்தை குறித்து அவர்களிடத்தில் திட்டமாய் விசாரித்தான். ஏரோது சாஸ்திரிகளிடம் போய் யாரை குறித்து திட்டமாய் விசாரியுங்கள் என்றான். பிள்ளையை குறித்து. ஏரோது சாஸ்திரிகள் பிள்ளையை குறித்து விசாரித்த பின் அவர்களை என்ன செய்ய சொன்னான்? அவர்கள் பிள்ளையை குறித்து திட்டமாய் விசாரித்த பின் அதை அவனுக்கும் அறிவிக்கச் சொன்னான்.
ஏரோது சாஸ்திரிகள் பிள்ளையை குறித்து விசாரித்த பின் ஏன் அவர்கள் அதை அவனுக்கு அறிவிக்கச் சொன்னான்? அவனும் அதை பணிந்து கொள்ளும்படி அதை அவனுக்கு அறிவிக்கச் சொன்னான். ஏரோது சாஸ்திரிகளை எங்கு அனுப்பினான்? பெத்லஹேமுக்கு. எது பிள்ளை இருந்த ஸ்தலத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரை சாஸ்திரிகளுக்கு முன் சென்றது? அவர்கள் கிழக்கிலே கண்ட நட்சத்திரம். சாஸ்திரிகள் நட்சத்திரத்தை கண்டபோது என்ன செய்தார்கள்? மிகுந்த ஆனந்த சந்தோஷம் அடைந்தார்கள். சாஸ்திரிகள் வீட்டுக்குள் பிரவேசித்து யாரை கண்டார்கள்? பிள்ளையையும் அதன் தாயாகிய மரியாளையும். சாஸ்திரிகள் பிள்ளையை கண்டு என்ன செய்தார்கள்? சாஷ்டாங்கமாய் விழுந்து பிள்ளையை பணிந்து கொண்டார்கள். சாஸ்திரிகள் தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பிள்ளைக்கு காணிக்கையாக எதை வைத்தார்கள்? பொன்னையும் தூப வர்க்கத்தையும் வெள்ளை போளத்தையும். சாஸ்திரிகள் ஏரோதினிடத்திற்கு திரும்பி போக வேண்டாம் என்று யாரால் எச்சரிக்கப்பட்டார்கள்? தேவனால். சாஸ்திரிகள் வேறு வழியாய் எங்கு போனார்கள்? தங்கள் தேசத்திற்கு திரும்பி போனார்கள். சாஸ்திரிகள் போன பின்பு யார் யாருடைய சொப்பனத்தில் காணப்பட்டது? கர்த்தருடைய தூதன் யோசேப்புக்கு சொப்பனத்தில் காணப்பட்டார். கர்த்தருடைய தூதன் யோசேப்பிடம் யார் பிள்ளையை கொலை செய்ய தேடுவான் என்றான்? ஏரோது பிள்ளையை கொலை செய்ய தேடுவான் என்றான். கர்த்தருடைய தூதன் யோசேப்பை எங்கு ஓடி போகும்படி கூறினான்? எகிப்துக்கு. கர்த்தருடைய தூதன் யோசேப்பு யாரை கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு ஓடி போகும்படி சொன்னான்? பிள்ளையையும் அதன் தாயையும். கர்த்தருடைய தூதன் யோசேப்பை எதுவரைக்கும் எகிப்திலே இருக்கும்படி சொன்னான்? கர்த்தருடைய தூதன் சொல்லும் வரைக்கும் எகிப்திலே இருக்கும்படி சொன்னான். யோசேப்பு யாரை கூட்டிக் கொண்டு எப்போது எகிப்துக்கு போனான்? யோசேப்பு இரவிலே பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு போனான். யோசேப்பு எதுவரைக்கும் எகிப்திலே இருந்தான்? ஏரோதின் மரண பரியந்தம் அங்கே இருந்தான்.
எது தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தரால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது? எகிப்திலிருந்து என்னுடைய குமாரனை வரவழைத்தேன் என்று கர்த்தரால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. ஏரோது யாரால் வஞ்சிக்கப்பட்டான்? சாஸ்திரிகள். ஏரோது தான் சாஸ்திரிகளால் வஞ்சிக்கப்பட்டதினால் அவனுக்கு என்ன உண்டாயிற்று? கோபம். ஏரோது தான் வஞ்சிக்கப்பட்டதினால் கோபமடைந்து என்ன செய்தான்? 2 வயதுக்குட்பட்ட எல்லா ஆண் பிள்ளைகளையும் கொலை செய்தான். ஏரோது எங்குள்ள ஆண் பிள்ளைகளை கொலை செய்தான்? பெத்லஹேமிலும் அதன் சகல எல்லைகளிலும் இருந்த ஆண் பிள்ளைகளை கொலை செய்தான். ஏரோது எந்த காலத்தின்படி உள்ள ஆண் பிள்ளைகளை கொலை செய்தான்? தான் சாஸ்திரிகளிடத்தில் திட்டமாய் விசாரித்த காலத்தின்படி. புலம்பலும் அழுகையும் மிகுந்த துக்கங்கொண்டாடலுமாகிய கூக்குரல் ராமாவிலே கேட்கப்பட்டது என்று எந்த தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்டிருந்தது? எரேமியா. யார் தன் பிள்ளைகளுக்காக அழுது அவைகள் இல்லாதபடியால் ஆறுதல் அடையாதிருக்கிறாள் என்று உரைக்கப்பட்டிருந்தது? ராகேல். யார் இறந்த பின்பு கர்த்தருடைய தூதன் யோசேப்புக்கு சொப்பனத்தில் காணப்பட்டார்? ஏரோது. ஏரோது இறந்த பின்பு கர்த்தருடைய தூதன் யோசேப்புக்கு எங்கு சொப்பனத்தில் காணப்பட்டார்? எகிப்திலே. கர்த்தருடைய தூதன் யோசேப்புக்கு சொப்பனத்திலே தோன்றி யோசேப்பை எங்கு போகச் சொன்னான்? இஸ்ரவேல் தேசத்துக்கு போகச் சொன்னார். கர்த்தருடைய தூதன் யோசேப்பிடம் யாரை கூட்டிக் கொண்டு இஸ்ரவேல் தேசத்துக்கு போகச் சொன்னான்? பிள்ளையையும் அதன் தாயையும். கர்த்தருடைய தூதன் யோசேப்பிடம் என்ன கூறி இஸ்ரவேல் தேசத்துக்கு போகச் சொன்னான்? பிள்ளையின் பிராணனை வாங்க தேடினவர்கள் இறந்து போனார்கள் என்றான். யோசேப்பு பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எங்கு வந்தான்? இஸ்ரவேல் தேசத்துக்கு. தன் தகப்பனாகிய ஏரோதின் பட்டத்துக்கு வந்தது யார்? அர்கெலாயு. யோசேப்பு ஏன் யூதேயாவிற்கு போக பயந்தான்? அர்கெலாயு யூதேயாவில் அரசாளுகிறான் என்று கேள்விப்பட்டதினால்.
யோசேப்பு யாரால் சொப்பனத்தில் எச்சரிக்கப்பட்டான்? தேவனால். யோசேப்பு தேவனால் எச்சரிக்கப்பட்டு எங்கு விலகி போனான்? கலிலேயா நாட்டின் புறங்களில். யோசேப்பு எங்கு வந்து வாசம் பண்ணினான்? நாசரேத் என்னும் ஊரிலே. இயேசு எப்படி அழைக்கப்படுவார் என்று தீர்க்கதரிசிகளால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. நசரேயன். Thank you. Amen.